நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாக திமுக தலைமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வரும் குன்னம் ராஜேந்திரன் தனது உடல்நலை குறைவு காரணமாக தான் வகித்து வரும் பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொண்டதால் கழக பணிகள் செவ்வனே நடைபெற ஜெகதீசன் அவர்களை பெரம்பலூர் மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிப்பதாக திமுக தலைமை அதிரடியாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் இவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வரும் இளையா அருணா பொறுப்பிலிருந்து விடுவித்து அவருக்கு பதிலாக RD Sekar Chennai வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் இவருடன் இணைந்து பணியாற்றிவிட வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் திமுக தலைவர்கள் பலரும் தங்களுடைய பொறுப்பு பறிக்கப்படுமா என்கின்ற அச்சத்தில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.